ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு புது நாவலோட வந்திருக்கேன். சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன், அத்தியாயம் 1. காலை நேர பரபரப்பில் இருந்தது அந்த வீடு. அது ஒரு லைன் வீடு. மேலே 4 வீடுகளும் கீழே 4 வீடுகளும் இருக்கும். எல்லா வீடும் ஒரே மாதிரி தான். சின்ன ஹால், கிச்சன், ஒரு அறை, வெளியே டாய்லெட் பாத்ரூம், ஒரு சின்ன திறந்த வெளி இடம். ஒவ்வொரு வீட்டிற்கும் குறுக்கே பின்புறம் அரை ஆள் உயர சுவர் இருக்கும். தனித்தனி புழக்கம்தான். இன்றைய காலகட்டத்தில் வாடகை வீட்டில் குடியிருப்போர் நிலைமைதான் ரொம்ப மோசம். வருஷத்துக்கு ஒரு முறை வாடகை கூட்டுவாங்க. எந்த ரிப்பேர் வந்தாலும் நாம தான் பார்த்துக்கணும். தண்ணி பில், கரண்ட்டு பில் எல்லாம் ஒவ்வொரு வீட்டு முதலாளியும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதிலும் கொடுமை என்னவென்றால், வீட்டு ஓனர் முதலில் கேட்கிறதே நீங்கள் என்ன ஜாதி என்றுதான். ஏனென்றால் அவங்க ஒரு சில குறிப்பிட்ட ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுப்பாங்களாம். இதிலும் சிலர் மதம் என்னவென்று வேற கேட்குறாங்க, பார்க்கும் ஆட்களும் இருக்கிறாங்க. சமீபத்தில் பெருகி வருகிறது இந்த மாதிரியான கலாச்சாரம் எல்லாம். இதையெல்லாம் உடைத்து அவரவர் சாதியோ மதமோ அது தனிப்பட்ட விஷயம், அதை பொதுவில் கொண்டு வரக்கூடாது என்று நம்ம மக்கள் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எப்பத்தான் புரிந்து கொள்ள போகிறார்களோ தெரியலை. சரி விடுங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாம் நம்ம ஆட்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புவோம். அந்த லைன் வீடு தான் இப்போ ரொம்ப பரபரப்பாக இருந்தது. அந்த வீட்டின் தலைவர் பெருமாள் ஊரில் பஸ் நிலையத்தில் ஒரு பெட்டிக்கடை வைத்திருக்கிறார். சொற்ப வருமானம்தான். அவர் மனைவி இந்திரா அமைதியானவர். அவர்களுக்கு 3 பெண்கள். ஆம்பளை பிள்ளை வேணும் வேணும்னு தவமிருந்து 3ம் பெண் பிள்ளைகளாக போனதும் தான் முயற்சியை கைவிட்டார்கள். சாதாரண குடும்பம், எந்த சொத்து பத்தும் கிடையாது. கடைசி பெண் பிறந்த பிறகு இந்திரா உடல்நிலையும் சரியில்லாமல் போய்விட்டது. மூத்த பெண் நியந்தனா, ரெண்டாவது சந்தனா, மூன்றாவது பெண் சிந்தனா. இரண்டாவதும் மூன்றாவதும் தாய் கல்யாணி போல பார்க்க கலரா அழகா இருப்பார்கள். மூத்தவள் நியந்தனா தகப்பனை போல் மாநிறம், மூக்கு மொழியுமாக திருத்தமாக அழகாக இருப்பாள். பொறுமையான பெண். சிந்தனா பிறந்த பிறகு இந்திராவின் உடல்நிலை நன்றாக இல்லாததால் அதிகம் பாதிக்கப்பட்டது நியந்தனாதான். வீட்டு வேலைகள் அவள் தலையில்தான் விழுந்தது. வேலைக்கு ஆள் வைக்கும் அளவு வசதி இல்லாதவர்கள். பிறகு என்ன செய்வது? பாவம், அந்த சின்ன வயசிலேயே அவள்தான் தாய்க்கும் பணிவிடை செய்து தங்கையையும் பார்த்து கொள்வாள். சந்தனா சிறு வயதிலேயே அவள் இஷ்டம், எதையும் கண்டுகொள்ள மாட்டாள். விளையாட ஓடிப்போய் விடுவாள். அடிக்கடி பள்ளிக்கு செல்ல முடியாமல் போய்விடும் நியந்தனா. இதனால் அவள் படிப்பும் பின்தங்கியது. அந்தந்த வயதிற்கு என்ன செய்யணுமோ அதை செய்தால்தான் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். நியந்தனா +2 முடிப்பதற்குள் இந்திரா தளர்ந்து விட வேறு வழியின்றி நியந்தனாவை கல்லூரிக்கு அனுப்பவில்லை. +2ஓடு அவள் படிப்புக்கு எண்டு கார்டு போட்டுவிட்டார்கள். அதற்காக அவள் சும்மா இருக்கவில்லை. தையல் கற்றுக்கொண்டாள். அதுவும் அவள் தைக்கும் சுடிதாரை சந்தனா கல்லூரிக்கு போட்டுக்கொண்டு போகும்போது பல பெண்கள் சூப்பரா இருக்கு என்று நியந்தனாவிடம் தைக்க கொடுப்பார்கள். இதில் பெரிய கஷ்டம். அவள் வீட்டு வேலையும் பார்க்கணும், தைக்கவும் வேணும். நியந்தனாவிற்கு வருமானம் வந்த பிறகுதான் இந்திரா கொஞ்சம் மகள்களின் காது, கழுத்து, கைகளில் தங்கம் வாங்கி போட்டாள். கூடவே பெரிய மகளின் திருமணத்திற்கும் சேர்த்தார். சந்தனா கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கிறாள். சிந்தனா பள்ளியில் படித்து கொண்டு இருக்கிறாள். அன்று காலை அந்த வீடு பரபரப்பாக இருக்க காரணம், அன்று நியந்தனாவை பெண் பார்க்க வருகிறார்கள். தூரத்து சொந்த மாப்பிள்ளை வீட்டார், நல்ல வசதி. அவர்கள் பெண் நன்றாக இருந்தால் போதும், வசதி தேவையில்லை என்று பெருமாள் இந்திரா பற்றி நன்றாக தெரிந்ததால் பெண் பார்க்க வருகிறார்கள். காலையில் எழுந்து வாசலில் பெரிய கோலம் போட்டு காலை டிஃபன் செய்து வருபவர்களுக்கு மைசூர் போண்டா கேசரி செய்து எல்லாம் முடித்துவிட்டு, அம்மா எல்லாம் ரெடி, காப்பிக்கு டிகாஷன் போட்டு வச்சுட்டேன், ஒரு குரல் கொடுத்தா காப்பியை கலந்து கொடுத்துருவேன் என்றாள் நியந்தனா. மகளின் முகத்தை பார்த்த இந்திராவிற்கு மனம் வலித்தது. தனா, அம்மா மேலே உனக்கு கோபம் இல்லையே தாயி என்று கேட்க, இல்லைம்மா, கோபப்பட்டு என்ன ஆகப் போகுது, நீங்கள் எடுத்த முடிவு சரிதான், அப்பாவை மட்டும் சமாளிங்க என்றாள். ஆமாம், அந்த மனுஷன் என்ன சொல்ல போறாரோ தெரியல என்றார் சற்றே பதட்டத்துடன். தைரியமா இருங்கம்மா என்றாள் நியந்தனா. பெருமாள் ரெடியாகி, என்ன இந்திரா எல்லாம் ரெடியா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க என்று சொல்ல, எல்லாம் ரெடிங்க என்றார். என்ன ரெடி, இன்னும் தனா கிளம்பல என்று முறைத்தவர், தனா நீ போய் கிளம்பு என்றவர், ஆமா சந்தனா எங்கே, ஆளை காணோம் என்று கேட்க, அவ ஏதோ வேலை செய்கிறா என்ற இந்திரா அந்த இடத்தை விட்டு நகன்றார். எங்கே எங்கே போக முடியும்? ஒரு சென்டில் கட்டப்பட்ட அந்த சின்ன வீட்டிற்குள் மாற முடியுமா, மறைய முடியுமா, ஓடித்தான் ஒளிய முடியுமா? ஆனால் பெண்கள் நினைத்தால் எதுவும் முடியும். இந்திரா நினைப்பது நல்ல விதமாக நடக்குமா தெரியலை, பொறுத்திருந்து பார்ப்போம். குளித்துவிட்டு அறைக்குள் சென்று விட்டாள் தனா. சற்று நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டார் வந்து விட்டார்கள். இந்த லைன் வீட்டில் இது ஒரு தொல்லை. ஒரு வீட்டில் ஒன்று நடந்தால் அது 8 வீட்டிற்கும் தெரிந்துவிடும். எல்லாரும் எட்டி எட்டி பார்ப்பார்கள். மாப்பிள்ளை வீட்டார் சொந்த காரில் வந்து இறங்கினார்கள். முதல் வீட்டு ரேகாவும் மூணாவது வீட்டு ரஞ்சனியும், என்னடி மாப்பிள்ளை வீடு நல்ல வசதி போல. அப்படித்தான் தெரியுது. இதில் யார் மாப்பிள்ளை? ஏன் தெரியலையா? அதோ சந்தன கலர் பேண்ட்டும் மெரூன் கலர் சட்டையும் போட்டிருக்கிறாரே, அவராத்தான் இருக்கும் என்றாள் ரஞ்சனி. ஆள் பார்க்க சூப்பராக தான் இருக்கார். இவர் எப்படி நம்ம நியந்தனாவை கட்டிக்க போறாரு? வேடடி பாவம், அவளையும் எத்தனை மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எதுவும் அமையலை. இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, வசதியான இடமாவும் இருக்கு. அவளுக்கு இந்த கல்யாணம் அமையட்டும் என்றாள் ரேகா. நான் என்ன அமையக்கூடாதுன்னா சொன்னேன்? எனக்கும் நியந்தனாவை பிடிக்கும். ஆனால் எப்படி இந்த மாப்பிள்ளை வீட்டார் அவளை ஒத்துக்குவாங்க? இந்திரா அக்கா சொன்னாங்க, பணம் வசதியை பார்க்கல, பொண்ணு குடும்பம் தரமாக இருக்கணும், பொண்ணு நல்லா இருந்தால் போதும்னு தான் வர்றாங்க என்றாள். அதுதாண்டி குழப்பமா இருக்கு என்றாள் ரஞ்சனி. வாங்க வாங்க என்று கைகூப்பி பெருமாளும் இந்திராவும் வந்தவர்களை வரவேற்று அமர வைத்து தண்ணீர் கொடுத்தார்கள். முதலில். பிறகு சற்று நேரம் உறவுக்காரர்கள் பற்றிய பேச்சு நடந்தது. பிறகு சிந்தனா காஃபி ஸ்வீட் காரம் என்று குட்டி குட்டி பிளேட்டில் வைத்தா கொண்டு வந்து தந்தாள். வாங்கியவர்கள், பொண்ணை கூட்டிட்டு வாங்க, என்னதான் ஃபோட்டோவில் பார்த்து பிடிச்சிருந்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி இருக்காதே என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. அது சரிதான் என்ற பெருமாள் மனைவியை பார்க்க அவர் வயிற்றில் புலியை கரைத்த மாதிரி கலங்கியது. செய்ய நினைத்தது சரி, ஆனால் செய்யும் போதுதானே கஷ்டம் தெரியும். அப்படித்தான் திணறிய இந்திரா, சிந்து போய் அக்காவை வர சொல்லு என்றார். அவளும் உள்ளே போய் கூட்டி வந்தாள். போட்டோவில் பார்த்ததை விட நேரில் இன்னும் அழகா இருக்கா என்றார் மாப்பிள்ளையின் அம்மா. பெருமாளும் பெருமையாக மகளை திரும்பி பார்க்க அவ்வளவுதான், 1000 வோல்ட் மின்சாரம் பாய்ந்த மாதிரி அதிர்ந்து போனார் பெருமாள். பின்னே அங்கே பொன்னாக வந்து நின்றது சந்தனா. அவருடைய அதிர்ச்சியை அங்கே வேறு யாரும் கவனிக்கலை என்றாலும் மனைவியும் மகள்களும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். என்ன சொல்லுவாரோ கணவன் என்று படபடவென்று அதிர்ந்த நெஞ்சத்தை கையால் பிடித்து கொண்டு நின்றார். பெருமாள் வாயை திறக்க முடியாமல் மனைவியை முறைத்தபடி நிற்க மாப்பிள்ளையின் அம்மா, என்னடா மகனே உனக்கு பெண்ணை பிடிச்சிருக்கா என்று கேட்க, பிடிச்சிருக்கு என்றான். அப்புறம் என்ன, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேளுங்க என்று சொல்ல இந்திரா வாயை திறக்க முடியாமல் சந்தனாவை பார்க்க, எனக்கு பிடிச்சிருக்கு என்றாள் அவள். அப்புறம் என்ன, இன்னைக்கே உப்பு தாம்பூலம் மாத்திருவோம், அடுத்த மாதம் கல்யாண தேதி குறிப்போம் என்று மாப்பிள்ளையின் அம்மா திட்டம் போட அதை மறுத்து பேசும் தெளிவு இல்லாமல் பெருமாள் குழம்பி நின்றார். கொஞ்சம் நாங்கள் வீட்டில் கலந்து பேசிட்டு வர்றோம், அதுவரை ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. சிந்தனா, இவங்களுக்கு காஃபி கொடு என்று பெருமாள் எழுந்து அந்த அறைக்குள் சென்றார். அவருக்கு தெரியும், இந்த அறைக்குள் குசுகுசுவென பேசினாலும் வெளியே இருப்பவர்களுக்கு கேட்கும் என்று அவருக்கும் தெரியும். அதற்காக பேச வேண்டியதை பேசாமல் இருக்க முடியாதே. எனவே மனைவியை வா என்றபடி அறைக்குள் செல்ல அங்கே நியந்தனாய் இருந்தாள். என்னடி இது, முட்டாள்தனமா இருக்கு? பெரியவளை பார்க்க வந்துட்டு சின்னவளை காட்டினா என்ன அர்த்தம் என்று அவர் கேட்க, என்ன அர்த்தம், அவளைத்தான் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் என்ற இந்திரா, முதலில் இப்படி உட்காருங்க, நான் சொல்றத கேளுங்க, அப்பத்தான் உண்மை நிலை என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்த சம்பந்தம் நமக்கு எப்படி வந்தது? உங்க பெரியக்கா நாத்தனார் மூலமாக தானே வந்தது. ஆமாம், ஒரு நாள் என்னை அவங்க மாகாளி கோவிலுக்கு வர சொன்னாங்க. நானும் சொந்தக்காரங்க முடியாதுன்னு சொல்ல முடியாம போனேன். அப்பத்தான் அங்கே கூடவே மாப்பிள்ளையின் அம்மாவும் வந்திருந்தாங்க. அப்பத்தான் அவங்க உங்கள் ரெண்டாவது பெண் சந்தனாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் மகனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் வேலைக்கு போகும்போது தினமும் அவளை பார்ப்பானா என்கிட்ட சொன்னான். எனக்கு உங்கள் நிலமை புரியுது, மூத்த பெண்ணை வச்சுக்கிட்டு ரெண்டாவது பெண்ணை இப்போ செய்ய முடியாது. ஆனால் உங்கள் மூத்த பெண்ணுக்கு வர்ற வரனெல்லாம் தட்டி போகுது, அதுக்காக ரெண்டாவது பெண்ணை கல்யாணமே பண்ணாமல் வச்சுருப்பீங்களா? எங்களுக்கு பெருசாக எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம், கையில் இருக்கிறத போட்டு செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு அது போதும். நாம் பொம்பளைங்க, நல்லது கெட்டது நமக்கு புரியும். இப்போவே நீங்கள் அத்தனை வலுவாக இல்லை, இன்னும் தள்ளி போட்டால் நல்லா இருக்காது. நம்ம மகனோட பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை நான் பார்க்கணுமில்ல. பெரிய மகளுக்கும் பார்த்துக்கிட்டே இருங்க, அமைஞ்சா என் மருமகளுக்கு வச்சிருக்கிறத கூட போட்டு கட்டி கொடுங்க, வேண்டாம்னு நான் சொல்லலை. ஆமாம், ஒரு சுமையாவது உங்களுக்கு முடியுமே என்று அவர் சொல்ல இந்திராவிற்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அவர் விழித்து கொண்டு நிற்க உடன் வந்த அந்த சொந்தக்கார அம்மா இந்திராவை அழைத்து கொண்டு வெளியே போனார். இந்திரா, இவங்க யாரு எவருன்னு தெரியுதா? நல்லா தெரியுதுக்கா. நம்ம சொந்த பந்தத்தில் நல்ல வசதியாக உள்ளவங்க தெரியும். அப்புறம் ஏன் தயங்குற? உன் வீட்டு பொருளாதாரத்துக்கு என்ன இதுதான் நல்லது. இவங்க அது வேணும் இது வேணும்னு இப்போ கேட்கல, முடிஞ்சதை போட்டு இவளை முதல்ல கரையேத்து. தேடி வர்ற ஸ்ரீதேவியை வேண்டாம்னு விட்டுறாத, சரியா? ஆமாம், எங்கே அப்புறம் நீ எங்கே வலை வீசி தேடினாலும் இந்த மாதிரி சம்பந்தமெல்லாம் உனக்கு கிடைக்காது. மூத்தவளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையும். சற்று கூட குறைய இருந்தாலும் அப்போ அனுசரித்து போடலாம், சரியா? இவளுக்கு மாப்பிள்ளை தான், இவளுக்கு தான் மாப்பிள்ளை இப்போ தேடி வந்திருக்கு. எனக்கு தெரியும், மாப்பிள்ளை நல்லா இருப்பான், படிச்சிருக்கான், ஏன் கை நிறைய நல்லா சம்பாதிக்கிறான், நல்ல வசதியான சொத்து பத்து உள்ள குடும்பம். இதை விடவா நீ உன் மகளுக்கு வேற மாப்பிள்ளை தேடி பிடிச்சிருவே? காத்துள்ள போதே தூத்திக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன் என்றார். அது சரிக்கா, எனக்கு எல்லாம் புரியுது. ஆனால் என் வீட்டுக்காரரு இதுக்கு ஒத்துக்க மாட்டாரே, அதுதான் எனக்கு இப்போ ரொம்ப யோசனையாக இருக்குது. எனக்கு இந்த சம்பந்தத்தை விட இஷ்டமும் இல்லை. என் வீட்டுக்காரரை சமாளிக்கிறது தான் பெரிய கஷ்டம் என்றார். சரி விடு, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். உன் நாத்தனார் வழியாக இந்த சம்பந்தம் உன் வீட்டுக்காரருக்கு வரும். நீயும் மூத்த பொண்ணுக்கு என்று சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணு. ஆனால் உன் மகள்கள் கிட்ட பேசிடு, ரெண்டு மகள்கிட்டையும் பேசி புரிய வச்சிடு. உன் வீட்டுக்காரரிடம் எதுவும் சொல்ல வேண்டாம், பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார்.